ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான சுகமான வாழ்த்துக்கள். இந்த புதன்கிழமை காலையிலே சுகமாய் இருப்பீர்களாக, மன தைரியமாய் திடனாய் இருப்பீர்களாக, மகிழ்ச்சியாய் இருப்பீர்களாக. எழுபத்தி ஓராம் சங்கீதத்தில் சங்கீதக்காரனாகிய அதை எழுதின சங்கீதக்காரன் இவ்விதமாய் எழுதுகிறான்: கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கம் அடையாதபடி செய்யும். கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறவர்களை குறித்து நாம் அடிக்கடி சிந்தித்து வருகிறோம். இங்கே இந்த சங்கீதத்தை எழுத்தின தேவ மனுஷன், கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கம் அடையாதபடி செய்யும் என்று சொல்லிவிட்டு தன்னை வெட்கப்படுத்தி விடக்கூடிய காரியங்கள் என்னவென்று வரிசையாய் கீழே சொல்லிக்கொண்டே வருகிறார். எனக்கு விரோதமாக ஏற்படுகிற காரியங்கள் என்ன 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 அழகாய் சொல்லிக்கொண்டே வருகிறார். இவைகளெல்லாம் இப்படி இருந்தாலும் கர்த்தாவே, நானும் எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து மேன்மேலும் உம்மை துதிப்பேன். பதினான்காம் வசனத்தில் அந்த நானோ என்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? மற்றவர்கள் எப்படி இருந்தாலும் சரி, என்ன செய்தாலும் சரி, எனக்கு விரோதமாய் செய்தாலும் சரி, எனக்கு சாதகமாய் செய்தாலும் சரி, என்னை நேசித்தாலும் சரி, நேசிக்காவிட்டாலும் சரி, மற்றவர்களை குறித்து நான் கவலைப்படவில்லை ஆண்டவரே. நான் வெட்கப்படாது இருக்கும்படியாக நான் உம்மை நம்பி இருக்கிறேன். அது நிமித்தமாய் நான் நானும் எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து மேன்மேலும் உம்மை துதிப்பேன். நான் உமது மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறதுனால என்னுடைய துதியின் வாழ்க்கைக்கு குறைவு பங்கம் வராது. அதற்கு பதிலாய் முந்திய காட்டிலும் இன்னும் அதிகமாய் துதிப்பேன். எனக்கு எதிர்ப்பு வரும்பொழுது, சங்கடம் வரும்போது, வேதனைகள் வரும்பொழுது, எல்லா சூழ்நிலைகளிலும் முன்னை காட்டிலும் இப்பொழுது உம்மை அதிகமாய் துதிப்பேன். நானோ எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து மேன்மேலும் உம்மை துதிப்பேன். அதுக்கப்புறம் சொல்லியிருக்கிறாரு, என் வாய் நாள்தோறும் உமது நீதியையும் உமது ரட்சிப்பையும் சொல்லும், அவைகளின் தொகையை நான் அறியேன். ஏன் கர்த்தரை நான் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன், ஏன் அதனால் அவரை துதிக்கிறேன் என்று சொன்னால், எந்த சூழ்நிலையிலும் அவர் எனக்கு காண்பித்த நீதி, அவருடைய ரட்சிப்பு, இவைகளின் தொகை அதிகமாக இருக்கிறதுனாலே என் வாய் நாள்தோறும் அவைகளை துதிக்கும். இந்த காலை வேளையில அப்படிப்பட்ட ஒரு சிந்தையை நம்மளுடைய உள்ளில் கொள்வோமா? எஸ், உலகமெல்லாம் நமக்கு எதிராக இருக்கிறது.
சகலமும் நமக்கு எதிராக இருக்கிறது. ஆகிலும் நமக்கு எதிராக இல்லாமல் நமது பட்சமாக இருக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அந்த தேவன் நமது பட்சமாக இருக்கிறதுனால நான் அநேகருக்கு ஒரு புதுமை போலானேன் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தேவனாக இருக்கிறதுனால நானோ மறுபடியும் சொல்கிறேன், எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து மேன்மேலும் உம்மை துதிப்பேன். முந்தி துதித்ததை காட்டிலும் இன்னும் கூடுதலாய் உம்மை துதிப்பேன். என் வாய் நாள்தோறும் உமது நீதியையும் உமது ரட்சிப்பையும் சொல்லும். ஏன் என்று கேட்டால், நான் பெற்றுக்கொண்டதான உம்முடைய நீதி, நான் பெற்றுக்கொண்டதான உம்முடைய ரட்சிப்பு, நான் பெற்றுக்கொண்டதான உம்முடைய நன்மைகள், ஆசீர்வாதங்கள், அவைகளின் தொகையை நான் அறியேன், அவைகள் எண்ணிக்கை அடங்காதவைகள். ஆகையால் மென்மேலும் கர்த்தரை துதிக்க இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, வல்ல தேவனே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தில் உம்முடைய பாதப்படியில் நாங்கள் வருகிறோம். இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக நன்றி. உமது பேரில் நம்பிக்கை கொண்டிருந்து மேன்மேலும் உம்மை துதிக்க, எல்லா சூழ்நிலைகளிலும் துதிக்க, உண்மையிலே ஆர்வமாயிருக்க, வாஞ்சையாயிருக்க எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசை பண்ணும். அப்படி செய்தபடியால் நான் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஒரு முறை கூட சொல்கிறேன், மென்மேலும் அவரை துதிக்க கற்றுக்கொள்வோம். அதன் நிமித்தமாய் மேன்மேலும் பாதுகாக்கப்படுவோம். May God bless you abundantly this morning. Again and again and again and again. God bless you. Amen.